ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் வாழ்த்து கூறி, வாழ விட்டு வாழுகிறோம் வாழ்த்து கூறி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் மகாமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் மகாமாரி.
ஆவா.
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே.
தாயே,
நற்றாயே தமிழ்த்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கல எல்லாரும்.
ஆ
உண்மையிலுமே என்ன எதுக்காக கைதட்டல் அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் பேச்சாளர்களால் உற்சாகப்படுகிற மண் எத்தனையோ இருக்கலாம் நடுவர் அவர்களே, ஆனால் பேச்சாளர்களையே உற்சாகப்படுத்துகிற மண் அப்படின்னா அது நம் காடையாம்பட்டி மண் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
அப்படிப்பட்ட நல்ல மக்கள், தரியோடும் நெறியோடும் வாழுகிற மக்கள் எங்கே இருக்கிறார்கள்னு கேட்டா காடையாம்பட்டி மண்ணில்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அன்பிலும் பண்பிலும் மிகுந்திருக்கிற இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலுமே இப்ப நடுவரை பல பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அண்ணன் இவ்வளவு நல்லா நகைச்சுவை பண்றாங்களே எந்த டிவி அப்படின்னு.
யா
ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க யூடியூப்ல இப்போ நீங்க சேலம் வந்தீங்களண்ணே காலையில், உண்மையிலுமே நேற்று அண்ணனோட நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தோம்.
ஆமா,
இதே சேலம் பேருந்து நிலையத்தில் அதிகாலையில் ஒரு 3:30 மணி இருக்குமாண்ணே, 3:30 மணிக்கு ஒரு சுமை தூக்கும் கூலி தொழிலாளி ஓடி வந்து அண்ணன் உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டார். என்ன தெரியுமான்னு ஒரு வார்த்தை தான் அண்ணன் கேட்டாங்க. என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க, காலையிலிருந்து வேர்வை சிந்தி சாயந்தரம் வரைக்கும் இரவு வரைக்கும் உழைப்போம், ரொம்ப உடம்பு அசந்து போய் கொசுக்கடியில் தூக்கம் வராமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது யூடியூப்ல உங்களுடைய நகைச்சுவை பேச்சை கேட்டுத்தான் நாங்கள் இளைப்பாறுவோம்னு ஒரு கூலி தொழிலாளி சொன்னார்னா, உண்மையா சார்லி சாப்ளின் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நீ சிரித்து பார் உன்முகம் உனக்கு பிடிக்கும், மற்றவர்களை சிரிக்க வைத்து பார் உன்முகம் எல்லோருக்கும் பிடிக்கும்னா நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே யூடியூப்ல 45 லட்சம் ரசிகர்கள் மட்டும் அவருக்கு இல்லைங்க. அதை தாண்டி என்ன விஷயம்னு நம்ம காடையாம்பட்டி மண்ணில் சொல்றேன். அண்ணே நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா சொல்றேன்.
என்னை பத்தி சொல்றதுக்கு அனுமதியா கொடுக்கணும்.
ஆமா, உங்ககிட்ட நடுவர் அவர்களே உங்ககிட்ட கேட்டுட்டே நான் சொல்றேன், இந்த மக்களுக்காக சொல்றேன், உண்மையிலுமே சொல்றேன் நடுவர் அவர்களே, உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டே சொல்றேன்.
என்னை கேட்காம என்னென்னமோ சொல்றாங்க என்னை பத்தி. ஆ
காடையாம்பட்டி அன்பிற்குரிய அன்பு சொந்தங்களே, உண்மையா ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், என்ன தெரியுங்களா? விஜய் டிவியில கலக்க போவது யாருன்னு நிகழ்ச்சி வருது, பாக்குறீங்களா?
ஆ.
அதே மாதிரி ஒரு காலத்துல சன் டிவியில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் யார் யாரோ வந்து நகைச்சுவை சொல்ற மாதிரி நீங்க கேட்டிருக்கலாம். சொல்லக்கூடியவங்க தான் யார் யாரோ, ஆனால் சொல்லக்கூடிய நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா
நான் டிவியில் ஜோக்கு எழுதி கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு ஜோக்குக்கு 500 ரூபா கொடுப்பாங்க.
சரி.
அதை அவங்க டிவியில் பேசி 50,000 ரூபா வாங்கிட்டு போயிடுறாங்க. அவங்க காரில் வர்றாங்க, என்ன நான் பஸ்ஸில் தான் சுற்றிக்கிட்டு திரிறேன்.
அருமை.
என் விதி பலன் அது.
கவலையே படாதீங்கன்னு, உங்களால 4 பேர் வாழ்ந்தாங்கன்னு இருக்கட்டும், கைதட்டுங்க. இதுதான் மனித வாழ்க்கையினுடைய அடையாளம். இன்னும் சொல்ல போனா பழைய காலத்தில் உங்களுக்காக ஒரு டைலாக்கே இருக்குண்ணே, என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டுன்னு ஒரு டைலாக் வருமே.
ஆ.
நான் கேட்குறேங்க, ஐயாலாம் கைதட்டுறாங்க. சத்தியமா சொல்றேன், 4 பேர் இல்லை, 400 பேர் இல்லை, 4000 பேரை சிரிக்க வைக்கிற உங்கள் குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு இந்த மண்ணில் வாழணும். நல்லா கைதட்டல் கொடுங்க.
இப்படி தான் சொல்லணும்.
ஏன்னா ஆமாண்ணே, ஒவ்வொரு நாளும் தூக்கம் விழிக்கும் போது எத்தனையோ நோய்களும் வியாதிகளும் நமக்குள் குடிபோகின்றன.
ஏன்னா
அத்தனை நோய்களையும் கடந்து நாங்கள் சாதிக்க வேண்டும் என்றால் உங்கள் கைதட்டல் தான் எங்கள் வாழ்நாளையே நீட்டிக்கும் அப்படின்னு சொன்னா அற்புதமா காடையாம்பட்டியில் இருக்காங்க. என் தம்பி கூட சொன்னா, நடுவர் அவர்களே, வாழ்க்கையில உணவு இல்லாம பல நாள் வாழலாம்னு சித்தர்கள் சொல்றாங்க.
ஆ
நீர் இல்லாம சில நாள் வாழலாம்னு விஞ்ஞானம் சொல்லுது. இன்னும் சொல்ல போனா மூச்சுங்கிற காற்று இல்லாம கூட சில நொடிகள் வாழலாம்னு டாக்டர்ஸ் நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் உடுத்துகிற ஆடை இல்லாமல் ஒரு நொடி கூட மனிதனால் வாழ முடியாது என்று சொன்னால் அந்த அற்புதமான ஆடையை, அந்த தறியினை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. இதுதான் நம்முடைய பெருமை, இதுதான் நம்முடைய கம்பீரம்.
ஆ
நான் கேட்கிறேனே, நல்லா வந்து பேசுனாங்க. ஆனா என்ன மக்கள் கடையம்பட்டியில் சென்றாண்டே அவ்வளோ அழகான ரசிகர்கள்.
ஆ
நான் கேட்குறேன், போன 2 நாளைக்கு முன்னாடி பட்டுக்கோட்டை போனோமே, என்ன ரசிகர்கள், எப்படி அண்ணனுடைய ஒவ்வொரு நகைச்சுவைக்கும் இந்த தம்பி கைதட்டுறான், ஐயா கைதட்டுறாங்க, அம்மா கைதட்டுறாங்க, சகோதர சகோதரிகள்லாம் கைதட்டுறாங்க.
ஆமாம்,
அன்னைக்கு 60 ஜோக், ஒரு ஆள் சிரிக்கல.
இங்கே கேட்டாங்களாடா அதை, இதாடா விளம்பரம்.
அண்ணே ஒரு விளம்பரம். 61வது ஒரு ஜோக் சொன்னார் பாருங்க. பெண்கள் பகுதியிலிருந்து ஒரு 4 பேர் அஹஹா நாங்க படார்னு ஒரு வயசான ஆயா ஒண்ணு எந்திரிச்சு எங்க அண்ணனை ஒரு பார்வை, சிரிச்ச 4 பெண்களை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு, படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு?
தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பார்த்துக்கிறேன்னு. அண்ணே ஓடி போய் அந்த தாய் கிழவி காலில் விழுந்து தன் பக்கத்துலேயே ஒரு சேரை போட்டு அதை உட்கார வச்சு ஒரு சீப்பு வாழைப்பழம் இல்லை 3 சீப்பு வாழைப்பழத்தை அதை முழுங்குற வரைக்கும் ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டி, தாய் தானே ஊட்டுவாங்க, ஆனால் தாய்க்கே ஊட்டினா அண்ணனுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க.
உட்கார வச்சு அந்த பாட்டிக்கு அந்த ஆயாவுக்கு ஒரு சீப்பு வாழைப்பழம் உரிச்சு உரிச்சு ஊட்டிக்கிட்டே இருந்தேன்.
அப்படியெல்லாம்
அது வாயை திறந்து வாழைப்பழத்தை உள்ள தள்ளிடுறது. மறுநாள் ஃபோன் பண்ணி கேட்டேன், எப்படி அப்படின்னு. நல்லா போகுது அப்படின்னு.
நல்லா நடுவர் அவர்களே, நல்ல அசதியா இருந்தாலும் நல்ல விஷயங்களை கேட்குறாங்க. ஆண்மகனுடைய உழைப்புங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒவ்வொரு ஆண்மகனும் இந்த மண்ணில் வியர்வை சிந்தி உழைப்பதற்கு முதல் காரணம் என்ன தெரியுமாண்ணே? உடம்பு சரியில்லைனாலும் தறி ஓட்ட போறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமாண்ணே? எவ்வளவு சிரமப்பட்டாலும் வேலை பார்க்கறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுங்களா? தன்னை நம்பி இருக்கிற குடும்பம் ஒருபோதும் கண்ணீர் விடக்கூடாது என்கிற அந்த ஆண்மகனுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஆஹா, சிறப்பு.
அதுக்காக தானே நான் இவ்வளவு போடுறேன், அதுக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கேட்கிறேன், இதெல்லாம் சரியில்லை, பெண்களுடைய பொறுப்பு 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 பொறுப்புன்னா, நான்லாம் சின்ன வயசுல எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா வீட்டுக்கு எப்ப விருந்தாளி வருவாங்கன்னு கேட்டேன்.
ஓஹோ,
எங்க அப்பா சொன்னார், கண்ணு காக்கா கத்துனா வரும்டான்னு. எப்பப்பா போவாங்கன்னு, உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னார்.
கத்துது அம்மா.
இப்ப வரைக்கும் கத்திட்டு தான் இருக்கு.
ரைட், நல்ல குடும்பம்.
நான் கேட்கிறேன், ஒருத்தன் சாமியார்ட்ட போனானே, நல்ல சாமியார், சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்கன்னா.
ஓஹோ,
சாமியார் கேட்டார், என்ன வரண்டா வேணும்னார். நான் வானா என் மனைவி வரணும், போனா என் மனைவி போகணும், உட்காருனா என் மனைவி உட்காரணும், நில்லுனா நிக்கணும். சாமியார் சொன்னாரு, வாய்ப்பில்லை ராஜான்னார். சாமி உண்டியெல்லாம் 5000 ரூபாய் போடுறேன் பார்த்து கொடுங்கன்னா. 50,000 போட்டாலும் ஓஹோன்னார். ஏன் சாமின்னா, அது முடியாம தாண்டா நான் சாமியாரா வந்திருக்கேன், ஏண்டா ஆரம்பிச்ச இடத்துக்கே கூட்டு போறேன்னார். என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு, நாங்கள்லாம் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு நம்ம எங்க வீட்டில் பட்டு புடவை பிரச்சனை இல்லைண்ணே.
ஓஹோ,
உண்மையிலே பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். பேப்பரா படிக்கிறீங்கன்னா, ஆமா ஏன் என்னென்ன 10வது பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கான், படிச்சீங்களான்னா. என்ன 10வது பக்கத்துல? 10,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவை 5000 ரூபாய்க்கு தள்ளுபடி விற்பனை போட்டிருக்கு பாத்தீங்களான்னா.
ஓஹோ,
நான் சொன்னேன், 3வது பக்கத்துல இன்னொரு முக்கியமான செய்தி போட்டிருக்காமா, நீ படிச்சியான்னு. என்னங்கன்னா, பட்டுப்புடவை கேட்ட மனைவி வெட்டி கொலைன்னு போட்டிருக்கு பாத்தியான்னு.
ஆ,
அதோட முடிச்சு நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற தாய்மார்கள் பாதத்தில் விழுந்து கேட்கிறேன், பட்டு புடவை கட்டுறது தப்பில்லை, வாங்கிறதும் தப்பில்லை, தயவு செய்து துவைச்சு பீரோக்குள்ள வைங்க. கைதட்டுங்க. பாதிக்கப்பட்ட ஆண்கள் இருந்தா அதை துவைக்கிறதே கிடையாது, அப்படியே மடிச்சு உள்ள சொருகிறீங்க. எலிசத்த வார்த்தை வருதா இல்லையா நான் கேட்கிறேன்.
இது பரவாயில்ல. நேற்று தண்ணி குடிக்கலாம் பிரிச்ச திறக்கிறேன், அதுல 4 பட்டு புடவை என் பொண்டாட்டி வச்சிருக்கான்.
ஏன்
ஏண்டின்னு கேட்கிறேன், வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கட்டும் சொல்லி வச்சிருக்கிறான் ஐயா.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல நீங்க ஃப்ரிட்ஜுன்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது.
நான் விட்டனா?
மனைவியெல்லாம் சீரியலை பார்த்து அழுகிறாங்கன்னா புருஷன் கணவன்லாம் எதை பார்த்து அழுகிறான் தெரியுங்களா?
எதை பார்த்து?
வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜை பார்த்து தான் அழுகிறான். கைதட்டல் கொடுங்க.
ஏன் அதை பார்த்து அழுகுறான்?
ஒரு காலத்துல எல்லாம் வச்சு ஊத்துனாங்க, இப்ப வச்சிருந்து ஊத்துறாங்க. கைதட்டுங்க. உண்மையிலுமே அதுலதான் பழசு எல்லாத்தையும் சேர்த்து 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 சங்க இலக்கிய சாம்பார், புறநானூறு புளிக்குழம்புலாம் அதுலதான் நடுவர் அவர்களே இருக்கு. அதுல தானே வச்சு வச்சு ஊத்துறாங்க. இதுல வேற நிறைய சொன்னாங்க என்னென்ன அப்படின்னு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் தெரியுங்களா? இத்தனை நண்பர்கள் இங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆண்மகன் மிக பொறுப்பா இருக்கிறாங்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுங்களா? நல்ல நண்பர்களை தன்னோடு சேர்த்து இருக்கிறான் என்பதுதான். கைதட்டுங்க. அவன் நல்ல பொறுப்பானவன் என்பதற்கான அடையாளம் நடுவர் அவர்களே. இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன், இந்த பொருத்தம் பார்ப்பாங்களே, யாருக்கு யாருக்கு பொருத்தம் பார்ப்பாங்க?
ஆமா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்ப்பாங்க.
இனிமேல் காடையாம்பட்டியில ஊர் பெரியவங்க முக்கியமானவங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு முடிவு எடுத்துருங்க உங்க பட்டிமன்றத்துல. இனிமேல் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் வேண்டாம்.
அப்ப எப்படி கல்யாணம் பண்றது?
அதுக்கு பதிலா மாப்பிள்ளையோட ஜாதகத்தை தூக்கி வச்சிருங்க. அதுக்கு பதிலா மாப்பிள்ளைய பெத்த அம்மாவோட ஜாதகத்தை எடுங்க,
ஓஹோ.
மருமகளா வரக்கூடியவளோட ஜாதகத்தை எடுங்க. ரெண்டு பேருக்கு ஒரு 4 பொருத்தம் இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். இதெல்லாம் ஏன் நான் கேட்கிறேன்?
ஓஹோன்னா.
அந்த காலத்துல ஒரு பாட்டு கொடுத்தானே, பணக்காரன் பணக்காரன்கிற படத்துல, புருஷன் பொஞ்சாதி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும், அமைஞ்சாது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியால நின்னு, முதலில் யோசிக்கணும் பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு, உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி அமைஞ்சா ஊரறிய மாலை கட்டி போடு, சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட உள்ள ரெண்டு ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும்.
என்னன்னு?
100 வருஷம் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். அந்த இசைக்குழுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
நல்ல கைதட்டல் கொடுங்கம்மா.
அண்ணே, என்னமோ பொறுப்பு பொறுப்புனாங்கல்ல, தாலியை சுமப்பதே கூட இன்னைக்கு பல பேர் வெறுப்பா வச்சிருக்காங்க அண்ணே.
அப்படியா?
உண்மையா அன்னைக்கு மெட்ராஸ் போறேன், ஒரு அம்மா தாலி இருக்க வேண்டிய இடத்துல செல்போன் தொங்குது.
ஐயோ,
எங்கம்மா தாலிங்கிறேன், அதை வித்து தான் தம்பி இதை வாங்கி மாட்டிருக்கேன்னு. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னு அவர் ரீசார்ஜ் பண்றாரு.
அடி சைத்தான்.
நாங்களே உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, ஒரு தாலியை கூட பேணி காக்க மறுக்கிற இன்றைய தலைமுறை பெண்களிடத்துல எங்க பொறுப்பு இருக்கு நான் கேட்கிறேன். ஆனா ஒரு ஆணினுடைய உழைப்பு அப்படி இல்லை நடுவர் அவர்களே. ஒரு தகப்பனின் உழைப்பிற்கும் ஒரு சகோதரனின் உழைப்பிற்கும் ஒரு எல்லாவற்றையும் தாங்கி சுமக்கிற ஒரு பெரியவரின் உழைப்பிற்கும் பின்னால் எது இருக்கு தெரியுங்களா நடுவர் அவர்களே? மீண்டும் மீண்டும் சொல்றேன், சோர்ந்து போகிற போதெல்லாம் அத்தனை ஆண்களும் நினைக்கிறது எது தெரியுங்களா? தன் குடும்பத்தை மட்டுமே நினைத்து கொண்டு உழைக்கிற ஆண்களுக்காகவே தயவு செய்து கைதட்டல் கொடுங்க.
நீங்க ஏதாவது தமிழ் மாதம் 12 மாதத்துல எந்த மாதம் வேணாலும் என்னை கூப்பிடுவீங்க.
ஆமா.
டேய் வந்துடாம்பீங்க. உண்மையா சொல்றேன், ஆனா ஒரு மாதத்துல மட்டும் நீங்க நிகழ்ச்சி கேட்டீங்கன்னா நான் கொஞ்சம் யோசிப்பேன்.
ஆமா.
அண்ணே கொஞ்சம் பார்த்து வரேன்னு சொல்லுவேன்.
ஆமா.
எந்த மாதம்?
கார்த்திகை மாசம்னா நீங்க வரமாட்டீங்க.
உண்மையா சொல்றேன், ஏன் தெரியுங்களா? அந்த கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலையிட்டு சபரிமலை ஐயப்பனை போய் பார்க்குற பக்தர்கள் இருந்தா கைதட்டல் கொடுங்க. இங்கேயும் பல பேர் இருப்பாங்க, நம்ம கடைப்பட்டியிலையும் நிறைய குருசாமிகள்லாம் இருப்பாங்க.
ஓஹோ.
உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, இந்த தடவை கார்த்திகை மாசம் பிறக்க போறதுக்கு முன்னாடி எங்க அண்ணனை போய் பார்த்தேன். அப்பா கார்த்திகை மாதம் பிறக்க போகுது, கால் மண்டலமா அரை மண்டலமா முழு மண்டலமா, எப்ப மாலை போடலாம், எத்தனை நாள் மாலை போடலாம், பெருவழியா சிறுவழியான்னு. அமைதியாவே இருந்தான்.
பயந்துட்டா?
அப்படிதானே கேட்டேன், என்ன பயமான்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்ட்டான்.
சுத்தமா பயந்துட்டார்.
ஏய் ஐயப்பன் மேல என்னடா கோபம், வாடா போவோம்னு. அதெல்லாம் வேண்டாம். உடனே எனக்கு சங்கடமா இருந்தது. அப்படி சொல்லாத, அந்த கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலையிட்டு அந்த ஐயப்பன் மேல பஜனை பாடுற சுகம் இருக்கே, அந்த சுகத்தை தலைவா கொஞ்சம் எக்கோ கொடுக்குறீங்களா?
ஆஹா தலைவா, ஆபரேட்டர் தலைவா, கொஞ்சம் எக்கோ, ரெண்டுலையும் மானிட்டர் ஏற்றி எக்கோ.
கொஞ்சம் எக்கோ கொஞ்சம். ஒரே ஒரு பாட்டு தானே நம்ம வீரமணி சாமி பாடினதை ரெண்டு வரி பாடி காட்டினேன். இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் எமனையும் வெல்லும் திருவடி காண வந்தோ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து விரதம் இருந்து விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாக பேட்டை துள்ளி அருமை நண்பரா பாபரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவோம்.
விரதம் இருந்து சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
ஹலோ ஹலோ,
குறைச்சிட்டீங்க. முதல்ல இந்த மாதிரியே வைங்க தம்பி.
Hello
Hello check testing, hello hello hello. இல்லை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, திடீர்னு குறைஞ்சது.
hello
Hello C,
hello
ஏத்துங்க தான் ரெண்டு பக்கத்து.
ஹலோ.
சொல்லுங்கண்ணே.
சொல்லுப்பா.
உண்மையிலுமே இதை பாடணுன்னே எங்கள் அண்ணன் ஓடி வந்து என் கையை பிடிச்சிட்டாரு. அப்பா இனிமேல் நான் சொன்னது தப்பு தான், இந்த 48 நாள்ல மாலை வேண்டான்ட்டார். 365 நாளும் மாலையோடு இருக்கலாம்னார்.
ஓஹோ.
நான் கேட்டேன், ஐயப்ப மேலே அவ்வளோ பக்தியான்னு அந்த அண்ணன் கைதட்டின மாதிரி. இல்லைப்பா, மாலை ஓட்டா தான் வீட்டில் மரியாதையே வருதுன்னார்.
ஓஹோ.
வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காப்பி உண்மையானே மாலை போட்ட சமயத்தில் எங்கள் அண்ணிட்ட ஒரு கப் காஃபி தான் கேட்டார்.
ஓஹோ.
என் கண்ணி சொன்ன பதில் அப்படியே கடையாம்பட்டி மண்ணில் சொல்கிறேன். வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காப்பி சாமி சாப்பிட்றீங்களா சாமி? காப்பி சாமி சூடு சாமி கம்மி சாமியாக இருந்தா சாமி சொல்லுங்க சாமி. ஆறி போன காப்பி சாமியை குண்டா சாமியில் ஊற்றி சாமி, அடுப்பு சாமியில் வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, லைட்டர் சாமியை எடுத்து சாமி, சிம் சாமியில் வச்சு சாமி, டொப் சாமின்னு பத்த சாமி வச்சு சாமி, ஆறி போன காப்பி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி, டம்ளர் சாமியில் ஊற்றி சாமி, ஸ்டூல் சாமியில் வச்சற சாமி, கை சாமியில் கொட்டிட சாமி, நாக்கு சாமியில் சுற்றாம சாமி, மெல்ல டமக் சாமி டமக் சாமின்னு குடிச்சிட்டு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சலதாரி சாமியில் போட்டுருங்க சாமி, தண்ணி சாமியை விட்டு சாமி, சபீனா சாமியை தொட்டு சாமி, விளக்கி கழுவி வெயில் சாமியில காய வச்சற சாமியே சரணமையா.
சரணமாயப்பா. குடும்பம்டா குடும்பம்டா. ஆகா ஆகா, இப்படிதான் இருக்கணும் குடும்பம்.
அண்ணே மலைக்கு போயிட்டு வந்தாச்சு, அண்ணனை பாக்குறதுக்காக வீட்டுக்கு போறேன். அண்ணி அண்ணன் எங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, அது எங்க தெரியுதோன்னாங்க. பொறுப்பு. நான் கேட்கிறேன்.
அது உண்மை. எங்கள் ஊரில் போன வருஷம் ஒருத்தர் 2 பேர் நாளைக்கு மாலை போடுறோம்னு முத நாள் காலையிலே போட ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை நாளைக்கு மாலை போடுறோம், நாளைக்கு மாலை போடுறோம், நாளைக்கு மாலை போடுறோம்னு நைட்டெல்லாம் ஏற்றிட்டு காலையில் குளிச்சுட்டு முன்னாடி குருசாமி முன்னாடி போய் நின்றுருக்காங்க. இவங்க வாடை தாங்காமல் குருசாமி குப்புற விழுந்திருக்காரு. என்னத்தடா அடிச்சு சனியை பிடிச்சவங்களான்னு. அதுவும் திரு மாலை போடுறது எதுக்கு? 48 நாள் விரதம் இருந்து போய் கேரளாவில் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தானே எல்லாம் முடிக்கணும்.
ஆமா.
இவன் 2 பேர் அங்கே ஒருத்தன் சொல்லியிருக்கான், மாப்பிள்ளை எல்லாம் முடிச்சாச்சு, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், இன்னைக்கு மட்டும் கட்டிங் சாப்பிடுவேன் இருக்கான்.
ம்
அவன் சொல்லியிருக்கான், அப்போ ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடுவான். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரையில் வேட்டி கூட இல்லாமல் வந்து சேர்ந்துருக்காங்க. திருப்பி மாலை போட்டால் கவனமாக இருக்கணும்ல.
யோசிச்சு பாருங்க. இவ்வளோ வேண்டாம், நம்ம இளைஞர்கள் நிறைய பேர் நம்ம அன்பு தங்கங்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்?
ஏன்
ஆம்பளை பையன் ஏங்க காதலிக்கிறான்?
ஏன்
ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்?
ஏன்
கேட்க இதெல்லாம் ஒரு கேள்வி என்ன, இதுக்கு என்ன கேட்குறீங்க ஏன்னு?
ஏடா நீ கேட்டுப்பட்டு என்ன மாட்டி விடுற?
ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான் தெரியுமா?
ஏன் காதலிக்கிறான்?
நண்பர்கள் இருக்காங்க, எப்படியாவது சேர்த்து வச்சிருவாங்கங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு பையனும் காதலிக்கிறான். பொம்பளை பிள்ளையும் காதலிக்குது.
ஏன் ஏன்?
ஏன் காதலிக்குது? பெத்தவங்க இருக்காங்க, எப்படியாவது பிரிச்சு வச்சிருவாங்கங்கிற ஒரே நம்பிக்கையில தான். நான் கேட்கிற நடுவர் அவர்களை, இதுல கூட இல்லையே இவங்களுடைய இது என்ன நான் கேட்கிறேன்.
ஆஹா.
அதனாலதான் பாட்டு கொடுத்தான். பெண்ணாலே பைத்தியமாய் ஆனவள் உண்டு, அட ஆண்களாலே பைத்தியமாய் ஆனவள் உண்டா. பெண்ணாலே காவி கட்டி நடந்தவள் உண்டு, அட ஆண்களாலே காவி கட்டி நடந்தவள் உண்டா. பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாலா. நம்பி விடாதே பொண்ணு, நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ணு, நம்பி விடாதே. பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே. நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. அத்தான்னு சொல்லி இருப்பா ஆசைய காட்டி, அண்ணான்னு சொல்லி நடப்பா ஆலையும் மாத்தி. ஆம்பளை எல்லாம் அகிம்சாவாதி, பொம்பளை எல்லாம் தீவிரவாதி. பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே. நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு பண்றேனே.
சொல்லுப்பா.
என்ன தெரியுங்களா? நல்ல மக்கள், நல்ல சபை. அதனால சொல்றேன், ஒரு ஆண்மகனினுடைய உழைப்புக்கு ஒருத்தரை இந்த மேடையில நான் உதாரணமா சொல்றேனே. தமிழகத்தை உண்மையாகவே எல்லாரும் சட்டை பையை பார்க்கிற போது ஏழை குழந்தைகளின் வயிற்று பையை பார்த்த முதலமைச்சர் காமராசர் அவர்கள் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவங்க.
அதை சொல்லியா?
என்ன தெரியுமாண்ணே, காமராஜர் அவர்களை ஏன் திருமணம் பண்ணிக்கலன்னு வெளிநாட்டு பத்திரிகை ஒண்ணு பேட்டி எடுத்தாங்க. அப்ப ஐயா சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? எங்க நாட்டுல ஒரு பழக்கம் இருக்குமா. என்ன பழக்கம் தெரியுமா? ஒரு குடும்பத்துல தனக்கு கீழே பிறந்த, தனக்கு பின்னால பிறந்த தங்கச்சிகளுக்கோ தனக்கு முன்னால பிறந்த அக்காக்களுக்கோ திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கிற வரைக்கும் எந்த குடும்பத்தில் இருக்கிற, எங்கள் இந்திய குடும்பத்தில் இருக்கிற ஆண்மகன் கல்யாணமே பண்ண மாட்டாமா. இதுதான் சத்தியமான உண்மை. அதுக்கும் நான் பண்ணாததுக்கு என்ன காரணம்னு கேட்கிறீங்களா? என் இந்திய திருநாட்டில் வறுமையின் காரணமாக, ஏழ்மையின் காரணமாக எத்தனையோ பெண்கள் இன்னும் மணமாகாமல் இருக்கிற போது அவர்களுக்கெல்லாம் அண்ணனாக இருக்கிற நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு கேட்ட அருமையான ஒரு மனிதர் காமராஜர் அப்படின்னு கேட்டா, இதே மாதிரி பல வீட்டுல இருக்காங்களா இல்லையா அண்ணே?
உண்மை தம்பி. என்னையவே அன்னைக்கு ஒருத்தன் கேட்டான், என்ன நீங்க திருமணம் பண்ணிக்கலையா அப்படின்னு கேட்டான்.
என்னன்னு? ச்சே,
நான் அவனை பார்த்து சொன்னேன், அவன் இல்லை நான் அப்படின்னு.
நான் அவனில்லை.
நான் அவன் இல்லை.
உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, தன் தங்கையினுடைய அக்காவினுடைய கழுத்தில் தாலி என்கிற தங்கம் ஏறுவதற்காக தன் தலையில் நரை என்கிற வெள்ளி முளைக்கிற வரை உழைத்துக் கொண்டிருக்கிற ஆண் மக்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. அப்படிப்பட்ட ஆண் மக்கள் இருக்காங்களா இல்லையா? நான் நிறைவா இப்படி சொல்றேன், வாழ்க்கையில எப்பொழுதுமே ஆண்களுக்கு பொறுப்பில்லை பொறுப்பில்லை பொறுப்பில்லைங்கிறீங்களே, இதற்கு மட்டும் தயவு செய்து பதில் சொல்லுங்க. என்ன தெரியுங்களா, முதியோர் இல்லம் யாரால வருது?
இந்த வந்த மருமகளால வருது.
நான் கேட்கிறேன், அது வரைக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமே அத்தை சித்தப்பன் சித்தி பெரியம்மா பெரியப்பான்னு கூட்டு குடும்பமா இருந்த வாழ்க்கையில பிளவுங்கிறது யாரால வருது? நான் கேட்கிறேன், ஒரு பெண் பொறுப்பானவளாக இருக்கிறாள் என்றால் இதே கடையம்பட்டியில சொல்றேன், அந்த குடும்பம் ஒருபோதும் உடையாது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். எப்போ ஒரு குடும்பம் அப்படி திசைக்கு நாளா போகுதோ அப்ப அந்த குடும்பத்துல பெண் பொறுப்பற்றவளாக இருக்கிறாள் என்பது தானே சத்தியமான உண்மை.
உண்மை உண்மை.
அதனாலதான் கண்ணதாசன் சொன்னா, ஆறி போன காஃபியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒண்ணுன்னு சொன்னான். நடுவர் அவர்களே, சொன்னதோடு இல்லை, ஒரு பாட்டையும் கொடுத்தான். எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கரங்கள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவரே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே, இறைவன் கொடியவனே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். இந்த கண்ணதாசனுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன பாட்டு நான் கேட்கிறேன். இப்படி சொல்றேன் நடுவர் அவர்களே, தீர்ப்பு உங்களுக்கு எழுதுவதற்கு எளிமையா இருக்கட்டும்னு உண்மையா சொல்றேங்க. ஒரு பெண்ணினுடைய சோகம் கண்ணீரால் வெளிப்படும். உண்மையான ஒரு தாய் சோகமா இருக்கன்னா கண்ணீரை வெளிப்படுத்துவா, ஒரு தங்கை சோகமா இருக்கன்னா கண்ணீரை வெளிப்படுத்துவா, ஒரு மனைவி கோபமா இருக்க சங்கடமா இருக்கன்னா கண்ணீரை வெளிப்படுத்துவா.
உண்மை.
ஆனா சத்தியமா சொல்றேன், எத்தனை ஆண்கள் சோகமாக இருந்தாலும் ஒரு துளி கண்ணீரை நீங்க பார்க்க முடியாது. ஏன் தெரியுங்களா? நாம கண்ணீர் விட்டா நம்ம குடும்பமே கலங்கி போய்விடும் என்கிற ஒரே காரணத்துலதான் பல ஆண்கள் கண்ணீரை கூட அடக்கி கொண்டு வாழ்கிறாங்கன்னா, மனைவிக்கு என்ன பிடிக்கும், மகளுக்கு என்ன பிடிக்கும், மகனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்க்கிற ஒவ்வொரு ஆண் மக்களுக்கும் தனக்கு எது பிடிக்கும்னே வாழ்க்கையில தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறானே, அந்த தியாக செம்மல்களாக இருக்கிற ஆண்களின் உழைப்பால் தான் ஒவ்வொரு குடும்பமும் சீரும் சிறப்புமாக இருக்கிறது என்று சொல்லி அதற்கே உங்களுடைய அருமையான தீர்ப்பை காடையாம்பட்டி மண்ணுக்கும் மக்களுக்கும் வளவீர்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை எங்கள் குழுவிற்கு வழங்கிய அத்தனை பேரின் திருவடிகளுக்கும் எங்கள் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, கைவிட. அப்படி உண்மையிலே பொண்டாட்டிலே 3 டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ் இருக்கு. 3 வகையான பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் டைப் சோத்தை போடுவா, சாம்பாரை ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். என்னடி உப்பு இல்லை? ஏன் உப்பு போட்டால் தான் சாப்பிடுவியா? நீ பாட்டு சாப்பிட மாட்டியோ? கத்துவா. இவளை கூட கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் 2, என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை? வாயிலே முணங்குவா. மொட்டையப்பா கழிச்சலவோ பேப்பர் செலவு லாரி போகுது பசி போகுது அடிபடி சாமான் வந்து தொலைக்கிறாமல் கையில் கட்டமலைக்க முடக்கலாம் அடிச்சு அடிச்சு போட வேண்டியிருக்கு. இது செகண்ட் டைப். நம்பர் 3, இவ தான் கொஞ்சம் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை? பதிலே பேச மாட்டா, வாயிலே முணங்குவா, இப்படி முழிப்பா. இவதான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரு, ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
3 பொண்டாட்டிய பத்தி
எனக்கு 7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டி பற்றி தெரியும். திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாளுங்க. இந்த அவள்கிட்ட வாங்கிக்க. வாழ்க்கை எங்கே நிம்மதியாக இருக்கு? ஒரு நல்ல ஊர், அதனால தான் ரசிக்கிறீங்க. நேற்று ஒரு பட்டிமன்றத்தில் பட்டிமன்றம் ஆரம்பிச்சு 5 நிமிஷம் தான் ஆச்சு. ஒருத்தன் முன்னாடி குதிச்சு விழுந்தான். 100 ரூபா அன்பளிப்பு வச்சுக்க, பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்க. திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு. அதே ஆளுங்கிட்ட இருந்து வந்தான். மறுபடியும் ஒரு 100 ரூபா கொடுத்தான். பேரு சொல்லாத வச்சுக்க. திருப்பி 50 ரூபா கொடுத்தான். இங்கேருந்து ஒரு ஆள் வந்து ஒரே ஆள் 250 ரூபா கொடுத்தான். எல்லாரும் பட்டிமன்றம் முடித்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலை யாடான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்துவிட்டேன். என் பொண்டாட்டி திட்டுவா, திருப்பி தந்துரு திருப்பி தந்துரு அப்படின்னா. அப்போ நான் என்னடா பண்ணுறதுன்னு கேட்டேன். 3 மணி நேரம் வச்சுருந்தா இல்லை 10 ரூபா சேர்த்து கொடுன்னு கேட்குறாய்யா. நீ யாரான்னு கேட்குறேன். கொரோனாவில் வட்டிக்கு விட்டு போண்டியா போனவன் போல இருக்கு, ஏன்ட்ட வசூல் பண்ண திருடுறான். இப்படி ஆள்லாம் இன்னைக்கு நாட்டில் இருக்கிறான். பட்டிமன்றம் ஆரம்பித்து 3 மணி நேரம் ஆக போகுது. இன்னும் வரக்கூடியவர்கள் கொஞ்சம் சீக்கிரமாக பேசணும். இவங்க ஒரு 15 நிமிஷம், கடையாசியாக பேசுகிறவங்க 2 பேருக்கும் 5-5 நிமிஷம், நான் ஒரு 3 நிமிஷம் தீர்ப்பு. எல்லாரும் ஒன்றா வீட்டுக்கு போகிறோம். தினம் ப்ரோக்ராம்னால அசதி வரத்தான் செய்யும். அதனால் இப்பொழுது இந்த அணியின் சார்பாக ஹலோ இப்போ இந்த அணியின் சார்பாக ராணிகுமார் அவர்கள் வாங்க. அந்த கட்டாட்சி திருப்பி அதை இது பண்ணி.